ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூர்யா நடிப்பில் உருவாக இருக்கிற purananooru படத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? sudha kongara இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிக்க இருக்கிற படம் தான் purananooru. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைக்கிறதோட சூர்யாவோட டூ டி entertainment நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் நடிகர் சூர்யாவோட dulquer salmaan, Nazriya, Vijay வர்மானு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. சூர்யா ஏற்கனவே sudha kongaraவோட இயக்கத்தில் சூரரை போச்சு படத்தில் நடித்த நிலையில் அந்த படம் செம ஹிட் ஆனது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, sudha kongara Tamil தெலுங்குல சில படங்கள் மட்டுமே இயக்கியிருந்தாலும் அவரோட இயக்கத்தில் சூரரை போச்சு, இறுதி சுற்று படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிய படங்கள் தான். இப்போ சூரரை போச்சு படத்தோட ரீமேக்கை இந்தியில் பண்ணிட்டு இருக்காரு. இந்நிலையில் நடிகர் சூர்யா மீண்டும் sudha kongara இயக்கத்தில் நடிக்க இருக்காரு. suriya நாற்பத்தி மூணு படமாக உருவாக இருக்கிற இந்த படத்துக்கு புறநானூறுன்னு பெயர் வச்சதுலேருந்தே படத்தோட டாக்கும் சோஷியல் மீடியாவில் வைரலாகிட்டு இருந்துச்சு. ஏன்னா புறநானூறுங்கிறது நானூறு பாடல்களை கொண்ட ஒரு சங்கத்தமிழ் நூல் தான். இதை நம்ம சின்ன வயசில் பாடப்புத்தகத்தில் எல்லாரும் படிச்சிருப்போம். அப்படின்னா படத்தோட கதை என்ன வரலாற்று கதையாக இருக்குமாங்கிற மாதிரியும் ஒரு கருத்து நிலவிச்சு. இப்போ இந்த purananooru படத்தை பற்றின ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதாவது purananooru படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நிலவி வந்த இந்தி எதிர்ப்பு சம்பவத்தை மையப்படுத்தி தான் உருவாக இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா ஸ்டூடெண்டாக நடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் பின்னால் அரசியலுக்குள்ளே இறங்குற மாதிரியும் நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. படிப்பை முக்கியப்படுத்தி பேசுகிற கதாபாத்திரத்தில் தான் சூர்யா நடிக்க இருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை பேன் இந்தியா படமாக உருவாக்குறாங்க. இதில் என்ன முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா இந்த படம் இந்தி எதிர்ப்பு சம்பவத்தை மையப்படுத்தி உருவாகிறதா கூறப்படுற நிலையில் இந்த படத்தை எப்படி வட மாநிலங்களில் கொண்டு போவாங்கன்னு தெரியல. காரணம், வட இந்தியாவில் இந்திய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. அதுலேயும் நடிகர் சூர்யா இப்போதான் மும்பையில் குடிபெயர்ந்திருக்காரு. இப்படி இருக்கிற சூழலில் இந்திய எதிர்ப்பை மையப்படுத்தி உருவாகிற இந்த படத்தில் எந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்ல போகிறாங்கன்னு தான் தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த படமும் சூர்யாவோட கரியரில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.